வணக்கம். மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாமில் பொதுமக்கள் வருவாய்த்துறை உள்ளிட்ட முக்கியமான 13 துறைகளின் கீழ் பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை கொடுக்கலாம் அப்படின்னு தமிழக அரசு அரசாணை மற்றும் செய்தி வெளியீடு சமீபத்தில் வெளியிட்டாங்க. மற்றும் சமீபத்தில் தமிழக முதல்வர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த புதிய திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாமை தொடங்கி வைத்தாங்க. இந்த முகாமில் பொதுமக்கள் பட்டா, பட்டா உட்பிரிவு, நில அளவை, வாரிசு சான்றிதழ், பிறப்பு இறப்பு சான்றிதழ், சொத்து வரி, மின் இணைப்பு இது போன்ற 13 துறைகளின் கீழ் வரக்கூடிய விஷயங்களுக்கு பொதுமக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு கோரிக்கை மனுவை கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய மனுவின் மீது உடனடியாக அரசு நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ மக்களுடன் முதல்வர் திட்டம் பற்றி சேலம் மாவட்டத்தில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது சேலம் மாவட்டத்திற்கான அறிவிப்பு தான். சேலம் மாவட்டத்தை தவிர்த்து மற்றவர்கள் இதை ஒரு ரெஃபரன்ஸாக ஜஸ்ட் தெரிந்து கொள்வதற்காக இந்த பதிவு. மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் சேலம் மாவட்டத்தில் 21/12/2023 வியாழக்கிழமை அன்று 9 இடங்களில் முகாம்கள் நடைபெற உள்ளன. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தகவல். இத்திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் அதிகமாக அணுகும் 13 அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகள் அடையாளம் காணப்பட்டு திட்டத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட துறைகளை ஒருங்கிணைத்து ஒரே குடையின் கீழ் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகளை பெற முதற்கட்டமாக அனைத்து மாநகர, நகர, பேரூராட்சி மற்றும் நகரங்களை சுற்றியுள்ள கிராம பஞ்சாயத்து பகுதிகளில் சிறப்பு முகாம்கள் நடத்திட வலியுறுத்தி அதற்கான நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளுடன் தமிழ்நாடு அரசால் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த 13 முக்கியமான துறைகள் என்னென்ன அப்படிங்கிறத இங்க லிஸ்ட் கொடுத்திருக்காங்க, பார்த்துக் கொள்ளுங்க. வருவாய்த்துறை, நகராட்சி நிர்வாகம் இது போன்று கொடுத்திருக்காங்க, பார்த்துக் கொள்ளுங்க. இந்த முகாமில் ஒருங்கிணைக்கப்படும் 13 துறைகளின் மூலம் வழங்கப்படும் சேவைகளின் விவரங்கள் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும். முகாம் நடைபெறும் இடத்தில் பொதுமக்களுக்கு சேவை வழங்கும் 13 துறைகளின் சார்பில் மனுக்களை பெற துறை வாரியாக தனித்தனி மேசை முகப்பு கவுண்டர் டெஸ்க் அமைக்கப்பட்டிருக்கும். இணைய வழியில் விண்ணப்பிக்க வேண்டிய மனுக்களுக்கு முகாமிலேயே தனியாக 3 மேசை முகப்பில் இ-சேவை மையம் செயல்படும். இது சேலம் மாவட்டத்திற்கான அறிவிப்பு தான். மற்றவர்கள், அதாவது சேலம் மாவட்டத்தை தவிர்த்து மற்றவர்கள் இதை ஒரு ரெஃபரன்ஸாக தெரிந்து கொள்ளலாம். இந்த முகாமில் செயல்படும் இ-சேவை மையங்களில் வழக்கமாக பெறப்படும் சேவை கட்டணத்தில் 50% மட்டும் பெற்றுக்கொள்ளப்படும். இந்த முகாமானது முற்பகல் 10 மணிக்கு தொடங்கி பிற்பகல் 3 மணி வரை செயல்படும். முகாமின் போது பெறப்படும் மனுக்களின் மீது உடன் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு 30 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும். சேலம் மாவட்டத்தில் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் முகாம் நடத்த போறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை இங்க கொடுத்திருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் முகாம் நடைபெறும் 142 இடங்களின் விவரங்களை பொதுமக்கள் அறிந்து கொள்ள உரிய விளம்பரம் நகராட்சி நிர்வாகத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையால் செய்யப்பட்டுள்ளது. மாநகர, நகர, பேரூராட்சி மற்றும் நகரங்களை சுற்றியுள்ள கிராம பஞ்சாயத்து பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் தங்கள் பகுதிகளில் முகாம் நடைபெறும் நாட்களை அறிந்து முகாமில் ஒருங்கிணைக்கப்படும் 13 துறைகளின் மூலம் வழங்கப்படும் சேவைகளை பெற தமிழ்நாடு அரசின் செம்மை மிக்க இத்திட்டத்தினை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருக்காங்க.